அரசியல் ஆரம்ப காலம் எப்படி இருக்குது? விக்கிரக ஆராதனை வேணான்னு இவர் சொல்கிறது, விக்கிரகம் இருக்கிற குடும்பத்தில் நான் பொண்ணு எடுக்க மாட்டேன், இந்த கானானியர்களில் பொண்ணு எடுக்கிறது கசப்பாக இருக்குது, அப்பா அம்மா பேச்சை கேட்டுன்னு தான் போகிறேன்னு தான் ஆரம்பிச்சது. கர்த்தரும் தரிசனமாக வரார். அங்கே ராகேலை போத்தோன்னு எல்லாம் மறந்துடுது, டயர்ட் கேடு எல்லாம் போயிடுச்சு. இப்படி ஒரு அழகி இங்கே இருக்காளா, ஏசா வாழ்க, உன்னால தான் இவ்வளோ தூரம் வந்தேன். டப்புன்னு ஒரு மொத்தம் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. அவன் அதுக்கு மேலே கேடி லாபான். எப்படியாவது எது விலை போதோ அதை முதல்ல புஷ் பண்ணிட்டு மறுநாள் காலைல தான் தெரியுது. லேயாள் நினச்சிக்கினே முதல்ல இவர் நடந்திருக்குது. கடைசியில் பார்த்தா மன்னிக்கவும், ராகேல் நினச்சினே இவர் போயிருக்கிறாரு. காலைல பார்த்தா லேயாள். அங்கே ஒரு ஆள் மாறாட்டம், இங்கே ஒரு ஆள் மாறாட்டம். சரி, ரொம்ப பேசி தீர்த்துக்கலாம், இன்னொரு 7 வருஷம் வேலை செய். ராகேலை நினைச்சே வேலை செஞ்சு ராகேல் லேயாள் 7 7 14 ஆண்டுகள். இன்னும் அந்த பிள்ளைங்களாம் வளர்றதுக்கு ஒரு 6 ஆண்டுகள். என் பிள்ளைங்க மட்டுமா வளரும், உன் பிள்ளைங்களும் இருக்குதுல்ல, அதுவும் வளரட்டும். 20 ஆண்டுகள். ஆண்டவருக்கே பொறுக்காமல் இறங்கி வந்து தான் இவனை ஆசீர்வதிக்க ஆரம்பிக்கிறார். அதுக்கு நடுவில் இந்த 20 வருஷம் மாமியார் விட்டு சாப்பாடு என்ன பண்ணுதுனாக்கா, விக்கிரகத்தெல்லாம் அதில் ஒரு காசு பார்க்க ஆரம்பிச்சிச்சு ராகேல். அது வாங்கி வச்சு விற்கிற கேஸோ கோல்டு பிஸ்கெட் மாதிரி என்னவோ தெரில, அதை திருடின்னு வரானாக்கா அதில் ஒரு ஆதாயம் இருக்குதான் திருடின்னு வரா. பக்திக்கு திருடல, அது ஒண்டி தெரியும். எல்லாம் எங்கள் அப்பா வாயில போட்டுக்கினாரு, இவர் நம்பி எப்படி நம்பி இந்த மனசை நம்பி போகிறது? 90 பேர் இருக்கிறோம். அந்த விக்கிரகத்தையாவது காலை நாலு அடையில் எங்கேயா விற்று கித்து சாப்பிடலான்னு எட்டு வந்தாங்களோன்னு தெரியல. ஆனால் அது கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பா போய் குடும்பமே கலைக்கப்பட்டு அப்போ பெரிய ஆர்கியூமெண்ட்லாம் நடக்குது. அப்பவும் யாக்கோபு கம்முன்னு இருக்காரு. ஆனால் ராகேல் ரொம்ப நேசமான ஒய்ஃப் இல்லையா, தெரியாதா இது கை ஃபாஸ்ட்டுன்னு? அது ஊரில் இல்லாத பொய்யெல்லாம் சொல்லி தேவ குடும்பத்துக்குள்ளே நடக்கிறது சொல்கிறேன். ரத்த வெள்ளம் போய் பாருங்க, ரத்தம் சிந்துதல் வந்து தான் பாவ மன்னிப்பின் நிச்சயம் வருதுன்னு சொல்ல வரேன். கல்யாணமும் நடக்கலை, ஒன்றும் நடக்கலை, எல்லாரையும் கொலை பண்ணி போட்டு கடைசியில் கர்வாலி மரத்தண்டையில் போட்டு புதைச்சி அப்புறம் பையனை தொடுறாங்க. இவர் பார்த்தா பெலிஸ்தனா ஆஹா ஆகாதுன்னார், அவன் விக்கிரக ஆராதனை குடும்பம் ஆகாதுன்னா யாக்கோபு. தாவீது அப்படி தான் ஆரம்பிச்சார். நடுவில் எல்லாம் கரை படிஞ்சிருச்சு. காசு வந்தோன்னே மாறிடுது, பதவி வந்தோன்னே மாறிடுது, பணம் வந்தோன்னே மாறிடுது, சுகம் வந்தோன்னே மாறிடுது. திருமணத்தில் மட்டும் மாறல, எல்லாமே மாற்றம் நல்ல மாற்றமாக இருக்கணும். மனமாற்றம் மறுரூபத்துக்கு நேராக இருக்கணும். ஃபுல்லாக போய் காலி இது லைஃபே. குடும்பத்துக்காக சம்பாதிக்கிற அளவுக்கு வருகிற பொழுது திசை திரும்பிடுது. இது யோசேப்பாத்து நல்லா தான் வந்தது அந்த மனுஷனும். திருமணம் வரைக்கும் வர்றப்போ ஆகாப் ராஜா வீட்டில் போய் சம்மந்தம் பண்ணி கவுந்தாச்சு. எசேக்கியா நல்லா வந்துச்சு, கையில் காசு வந்தோடனே அரபு ராஜாக்களை வீட்டுக்கு கூட்டு வந்து காமிச்சாச்சு. உங்களுக்கு என்ன திருவிருந்து, மன்னிக்கிறேன், என்ன விருந்து கொடுக்குறீங்க? அதான் பவுல் சொல்கிறாரு, யாரையும் சேர்க்காத யாரையும் சேர்க்காதன்னு. இந்த உபதேசத்துக்கு கொண்டு வர வீட்டில் சேர்க்காத, அரபு ராஜாக்கள் வேணுமா? யோசித்து பாருங்க. பணம் வந்தோன்னே எல்லாம் மாறிட்டு பாருங்க. அதுக்கு சொல்ல வரேன்.